Adivasi's நம்பிக்கையுடன் பரிபூரணமாக ஏற்கும் ஒரு சிறந்த நாட்டுப்புற கதை. பழங்கள் மற்றும் காய்கறிகளை தேடி ஒரு காட்டின் வழியாக நடந்து சென்ற ஒரு ஏழை ஒரு புலியால் தாக்கப்பட்ட ஒரு பன்றியை கண்டான். புலியை விரட்டி அடித்து அந்த பன்றி தப்பிக்க அந்த நபர் உதவினான். நன்றியுடன் நிரம்பிய அந்த பன்றி, நான் மிகவும் நன்றியுள்ளவனாக உங்களுக்கு இருப்பேன். இன்று நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள். உங்கள் கடனை நான் திருப்பிக் கொடுக்க வேண்டும். தயவு செய்து என்னை பின்பற்றுங்கள், என் வழியே வாருங்கள் என்றது அவனை கண்டு. அந்த மனிதன் தன்னை ஒரு குகைக்கு அழைத்துச் சென்ற பன்றியை பின்தொடர்ந்தான். அதிலிருந்து அந்த விலங்கு ஒரு மோதிரத்தை வெளியே கொண்டு வந்தது. இந்த மோதிரத்தை எடுத்து உங்கள் வீட்டின் உச்சியில் கட்டிவிடுங்கள், நல்ல அதிர்ஷ்டம் உங்களை பின்தொடரும் என்று கூறியது. அந்த மனிதன் பரிசை ஏற்றுக்கொண்டு பன்றிக்கு நன்றி கூறி வீட்டிற்கு சென்றான். இரவு கழிந்தபோது அவன் அந்த கணவனா கணவனும் அவனது மனைவியும் தூங்க சென்றனர். மறுநாள் காலையில் ஒரு காலத்தில் காலியாக இருந்த அவர்களின் வீடு முழுவதும் பருப்பு வகைகள் மற்றும் மசாலா பொருட்களின் சாக்குகள் மற்றும் சமையலறையில் காய்கறிகளுடன் செழிப்பாக இருந்தனர். அவர்கள் இறுதியாக தங்கள் உணவுகளை சாப்பிடலாம் மற்றும் தங்கள் செல்ல பிராணிகளுக்கு உணவளிக்கலாம் என்ற நிலைமை இப்பொழுது அவர்களுக்கு கிடைத்தது. குடும்பம் நல்ல அதிர்ஷ்டத்துடன் தம்பதியினரும் அவர்களின் செல்ல பிராணிகளுடன் வசதியாக வாழ்ந்து வந்தனர். வாரங்கள் செல்ல செல்ல பார்வையாளர்கள் ஆர்வமடைந்து அக்கம் பக்கத்தினர் வீட்டின் எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்டத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். ஒரு தந்திரமான கிராமவாசி அவர்களை உளவு பார்த்து அந்த மாய மோதிரத்தை பற்றி அறிந்து கொண்டான். அன்று இரவு அவர்களுடைய வீட்டிற்குள் நுழைந்து அந்த மோதிரத்தை திருடிச் சென்றான். வீட்டின் தலைவிதி விரைவாக அதன் வறிய நிலைக்கு திரும்பியது. அந்த பெண் தனது பூனைக்கும் நாய்க்கும் இனி உளவ உணவளிக்க முடியாததால் வருத்தப்பட்டாள். அவள் அந்த பூனையிடமும் நாயிடமும், தயவு செய்து இங்கிருந்து போய்விடுங்கள், இங்கே உங்களுக்காக எதுவும் இல்லை, இன்னொரு வீடை தேடுங்கள் என்று அந்த நாயிடமும் பூனையிடமும் புலம்பிக் கொண்டிருந்தாள். நாய் பூனையிடம் வந்து, நம் விதி ஏன் இப்படி மாறியது? நாம் இனிமே என்ன செய்ய போகிறோம் என்று கேட்டது. பூனை நினைவு கூர்ந்து, முன்பு கூரையில் ஒரு மோதிரம் கட்டப்பட்டிருந்தது, ஆனால் அது இப்பொழுது இல்லை. அதை நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றது அந்த பூனை நாயிடம். மோதிரத்தை தேடி இருவரும் புறப்பட்டனர். அவர்கள் தங்கள் கிராமத்திலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் தேடினர். ஒரு நீரோடையை கூட கடந்து சென்றனர். மோதிரத்தை கண்டுபிடித்து அதை மீண்டும் அந்த அன்பான தம்பதியினரிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவர்கள் உறுதியாக இருந்தனர்.
விரைவில் அந்த பூனையும் நாயும் ஒரு வளமான வீட்டிற்கு வந்தனர். அந்த வீடு நல்ல செழிப்புடன் காணப்பட்டது. அந்த வீடு புதிதாக வளமானதாக இருப்பதாக நாய் யூகித்தது. ஏனென்றால் அந்த வீட்டிற்கு அருகில் எலிகளின் திருமணம் இரு நடந்து கொண்டிருந்தது. அந்த திருமணங்களுக்கு ஒரு ஒற்றைப்படை பருவமாக இருந்தது. இது நிச்சயமாக திருடனின் வீடு என்று அவர்கள் முடிவு செய்தனர். என்ன செய்வது என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்த போது பூனைக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே அந்த பூனை அந்த வீட்டிற்கு அடுத்து இருந்த எலிகளின் ம திருமணம் நடக்கவிருந்த இடத்திலிருந்த எலி மணமகனை பிடித்தது. மற்ற எலிகள் பீதியடைந்து பூனையிடம், தயவு செய்து எங்களுடைய மணமகனை விட்டு விடுங்கள், தயவு செய்து எங்களுடைய மணமகனுக்கு தீங்கு செய்யாதீர்கள் என்றனர். நாய் அதற்கு பதிலளித்தது, நாங்கள் அந்த மணமகனுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை என்று சொல்கிறோம். ஒரு உதவிக்கு ஈடாக பூனை அந்த மணமகனை செல்ல அனுமதிக்கும். அதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த பணக்காரனின் வீட்டின் கூரையில் கட்டப்பட்ட மோதிரம் எங்களுக்கு தேவை என்று அந்த நாயும் பூனையும் கூறினர். எலிகள் திருடனின் கூரைக்குள் நுழைந்து மோதிரத்தை அங்கிருந்து பிரித்து நாயிடம் கொண்டு வந்தனர். பூனை தன் வார்த்தையை கடைபிடித்து மணமகனை விட்டுவிட்டது. திருமண கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சியுடன் அங்கு தொடர்ந்தனர். பூனையும் நாயும் மோதிரத்துடன் திரும்பி வந்தபோது பலத்த மழை பெய்ய தொடங்கியது. தவளைகள் அவர்களைச் சுற்றி மகிழ்ச்சியுடன் குரல் எழுப்பின. அந்த பூனையும் நாயும் முன்பு தான் கடந்து வந்த ஒரு நீரோடையின் தொட்டியில் நீர்மட்டம் உயர்ந்திருந்ததைக் கண்டு இப்போது என்ன செய்வது என்று தடுமாறினர். அந்த நீர்மட்டம் உயர்ந்து உயர்ந்து மிகப்பெரிய நீரோட்டமாக மாறி ஓடி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நீரோட்டத்தை தைரியமாக எதிர்கொள்வதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. பூனை முதலில் அந்த நீரோட்டத்தில் குதித்தது. நாய் அதனை பின்தொடர்ந்தது. அவர்கள் ஓடும் தண்ணீரை கடக்கும் பொழுது மோதிரம் அவர்களுடைய வாயிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. அவர்கள் கரையை அடைந்தவுடன் நீரோடையின் ஆழத்திலிருந்த அந்த மோதிரத்தை எவ்வாறு மீட்டெடு எடுக்க முடியும் என்பதை பற்றி அவர்கள் விரைவாக சிந்திக்க வேண்டியிருந்தது. விரைவில் அந்த மழையும் நின்றுவிட்டது. அவர்கள் அருகிலேயே ஆற்று தவளைகளின் திருமண விழாவை கண்டனர். இந்த மாதிரி திருமண விழாக்கள் மழையின் பொழுது ஒரு பொதுவான நிகழ்வு ஆகும். அவர்கள் தங்கள் தந்திரத்தை மீண்டும் செய்தனர். அந்த தவளை மணமகனை பிடித்தனர். மற்ற தவளைகள், தயவு செய்து எங்கள் மணமகனை விடுங்கள், தயவு செய்து எங்கள் மணமகனை காயப்படுத்த வேண்டாம் என்று கெஞ்சினர். இப்பொழுது காயமடையாத மணமகனுக்கு ஈடாக நீரோடையின் ஆழத்திலிருந்து மோதிரத்தை எடுப்பது தவளைகளின் முறை ஆயிற்று. எனவே அவர்கள் ஆற்றில் குதித்து மோதிரத்தை வெளியே கொண்டு வந்தனர். நாய் மீண்டும் தனது வாயில் மோதிரத்தை வைத்தவுடன் மணமகன் தவளை விடுவிக்கப்பட்டது. மேலும் திருமண விருந்து மீண்டும் தொடங்கியது அங்கு.
மேலும் அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் இல்லாமல் பூனையும் நாயும் தங்கள் வீட்டை அடைந்தனர். பூனை கூரையில் ஏறி மோதிரத்தை முன்பு இருந்த இடத்தில் கட்டியது. அந்த பெண் தனது செல்ல பிராணிகளை மீண்டும் பார்த்ததில் மகிழ்ச்சி அடைந்தாள். இப்படிதான் பூனையும் நாயும் மோதிரத்தை தங்கள் வீட்டிற்கு திருப்பிக் கொடுத்து அந்த குடும்பத்திற்கு மீண்டும் செழிப்பை கொண்டு வந்தன. பூனைகள், நாய்கள், பன்றிகள், எலிகள் மற்றும் தவளைகள் தங்களுடைய செழிப்பான வாழ்க்கைக்கு காரணம் என்று Adivasi's நம்புகிறார்கள். பெரியதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு உயிரினமும் உலகை அனைவரும் வாழ சிறந்த இடமாக மாற்றுவதில் பங்கு வகிக்கிறது. நாம் அதை எல்லா நேரத்திலும் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நாம் பார்த்து கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருந்தால் அவை இல்லாமல் நாம் உயிர் வாழும் வாய்ப்புகள் ஆபத்தில் இருப்பதை நாம் காண்போம். இந்த கதையின் மூலம் சமூகத்தின் பெரியவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு விலங்குகளை குடும்பத்தின் ஒரு பகுதியாக கருத வேண்டும் என்றும் குடும்பத்தின் செழிப்பின் ஒரு பகுதியாகவும் இருக்க வேண்டும் என்றும் கற்பிக்கிறார்கள். அவற்றை கவனித்துக் கொள்வது ஒருவரின் செல்வத்தை உறிஞ்சாது. அவற்றை வைத்திருப்பது ஒரு இழப்பும் அல்ல. நன்றி, வணக்கம்.